வணக்கம். பெண்களுக்காக அமெரிக்க முன்னாள் அதிபர் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் மனிதர்களுக்கு நான்கு விதமான சுதந்திரம் வேண்டும் என்றார். பெண்களுக்கும் அது பொருந்தும். ஒன்று, பேச்சு சுதந்திரம். பிறந்த வீட்டிலும் புகுந்த வீட்டிலும் சமூகத்திடமோ எதையும் தடையற்று பேசும் சுதந்திரம் பெண்ணுக்கு வேண்டும். ரெண்டாவது, தனக்கு பிடித்த மதத்தை பின்பற்றவோ கடவுளை வழிபடவோ சுதந்திரம். பொதுவெளியில் வெளிப்படையாக வழிபட முடியாத போது தன் மத அடையாளமே சுமையாகி போகும்போது ஒரு பெண் நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுகிறார். மூன்றாவது, தேவைகளிலிருந்து விடுதலை. உணவு, உடை, தங்குமிடம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் வழங்கப்படாத ஒரு நிலை ஒரு பெண்ணை பெரிதாகவே பாதிக்கும். நான்காவது, அச்சத்திலிருந்து விடுதலை. பாலின பாகுபாடு, குடும்ப வன்முறை, பணியிட பாலியல் வன்முறை உள்ளிட்ட அனைத்து விதமான அச்சங்களிலிருந்தும் பெண்கள் விடுதலை பெறணும். இந்த நான்கு விதமான விடுதலையும் பெண்ணுக்கு கிடைக்கிற போது வாழ்க்கை மீதான தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தற்கொலை எண்ணம் தவிர்க்கப்படும். நன்றி.